இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி இருபத்தி ஒன்பது அக்டோபர் புதன்கிழமை. இன்று நவமி, பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுபம், கடகம் போட்டி, சிம்மம் சுபம், கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு உயர்வு, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஜெயம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.